வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மதின் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அன்பார்ந்த ஈமான் உறவுகளே, இஸ்லாமிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இமாமுனா நவவி ரஹ்மஹுல்லா அவர்களினுடைய ரியாளுஸ் ஸாலிஹீனிலே இருந்து நாங்கள் பாபல் முராகபா கண்காணிப்பு சம்பந்தமான அந்த பாடத்தில் நாங்கள் சென்ற வாரம் முக்கியமான ஒரு ஹதீஸை நாங்கள் ஆரம்பித்தோம். Allah வுடைய பூர்ணமான பாதுகாப்பு எங்களுக்கு தேவைன்னு சொன்னால் ஒரு செய்தியை அது சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸை நாங்கள் ஆரம்பித்து அது தொடர இந்த வாரம் நாங்கள் தொடர இருக்கிறோம். இஹ்ஃபதுல்லாஹ யஹ்ஃபதுக் இஹ்ஃபதுல்லாஹ தஜிதுஹு துஜாஹக். நீ Allah வுடைய கடமைகளை பேணிக்கொள், Allah வை நீ பேணிக்கொள், Allah உன்னை பேணிக்கொள்வான், உனக்கு Allah பாதுகாப்பு தருவான், உன் முன்னால் நீ அவனை கண்டுகொள்வாய் என்ற அந்த ஹதீஸை நாங்கள் சென்ற வார விளக்கத்துக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டோம். அதில் இந்த வாரம் இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், நீ கேட்டால் Allah கிட்ட கேளு. இந்த ஹதீஸ் இப்ப இரண்டாவது பக்கம் அக்கீதாவை நோக்கி ப பயணிக்குது. சிறுவனே, இஹ்ஃபதுல்லாஹ் யஹ்ஃபதுக், நீ Allah வை பேணிக்கோ, Allah வோட கடமைகளை நீ பேணிக்கோ, Allah உன்னை பேணுவான், பாதுகாப்பான். நீ எந்த நிலைமைகளையும் Allah வோட உதவியை நீ கண்டு கொள்வாய். இப்ப இந்த ஹதீஸ், சிறுவனே இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், நீ கேட்டால் Allah கிட்ட கேளு. இது ஒரு முக்கியமான பகுதி. பொதுவாக இந்த பக்கம் இலங்கை, இந்தியா போன்ற நாடுகள்ல அநேகமாக Allah விடம் கேட்கிற அந்த தன்மையை பிழையான கோணத்துல அதை விளங்கி Allah அல்லாதவைகளிடம், Allah வால் படைக்கப்பட்ட மனிதர்களிடம், Allah வால் படைக்கப்பட்ட Allah வினால் பராமரிக்கப்படக்கூடிய உண்ணாமல் உறங்காமல் உடுக்காமல் திருமணம் முடிக்காமல் வாழ முடியாது, முடித்து இப்படித்தான் வாழ வேண்டும் என்றிருக்கக்கூடிய மனித தன்மை கொண்ட அந்த மனிதர்களிடம் உதவி தேடக்கூடிய, பிரார்த்திக்கக்கூடிய, அவங்களோட பொருட்டால் என்று துஆ கேட்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு சமூகத்தை எங்களுக்கு பார்க்கலாம். அவங்கள உண்ணாம வாழையலா, மலசல கூடம் போகாம வாழையலா, மனிதர்கள் தான். அந்த மனிதர்களை ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு கொண்டு போய் எதை கேட்டாலும் அவங்களை முற்படுத்தி கேட்கிற ஒரு தன்மையை பெரும்பாலும் எல்லா ஊர்கள்லையும் இருக்கிறது நாங்க பார்க்கிறோம். Allah தூதர் சொல்றாங்க, இதா சால்த ஃபசல், நீ கேட்டா Allah கிட்ட கேளு. இது என்னண்டா, துஆ ஹுவல் இபாதா, பிரார்த்தனை அது ஒரு வணக்கம். கேட்டா Allah கிட்ட தான் கேட்கணும். வமா கதருல்லாஹ் ஹக்க கத்ரி, Allah அவர்கள் மட்டிட வேண்டிய கணக்கெடுக்க வேண்டிய முறையில் உரிய முறையில் கணக்கெடுக்க இல்லை என்று Allah சொல்றான். சுப்ஹானல்லாஹ். நாங்க Allah வை எப்படி நினைக்கிறோமோ, எப்படி நாங்க அவனை கற்பனை பண்றோமோ, எங்களோட மனசுக்கு அவனை நாங்க எப்படி எடுத்துக்கொள்றோமோ அதுதான் Allah. ஏண்ட ரப்பு யார், அவனுக்கிட்ட கையை தூக்கி கேட்டா நிச்சயமாக அவன் எனக்கு தருவான். அவன் ஒரு நாளும் என் கையை வெறுமையாக திருப்ப மாட்டான். வெறுமையாக திருப்புவதை அவன் வெட்கப்படுகிறான். அவனளவில் தூக்கப்படுகின்ற கைகளுக்கு நிச்சயமாக விடை கிடைக்கும் என்ற உணர்வோடு கேட்கணும்ன்றதை குர்ஆன் எங்களுக்கு சொல்றதை பார்க்கிறோம், சுன்னா எங்களுக்கு சொல்றதை பார்க்கிறோம். அப்ப பிரார்த்தனை அது ஒரு வணக்கம், துஆ என்பது அது ஒரு வணக்கம். அந்த துஆவை ஒரு மூமின் கேட்க வேண்டிய முறையில பிரார்த்திக்க வேண்டிய முறையில பிரார்த்திக்கணும், கேட்கணும் இஸ்லாம் சொல்றதை நான் பார்க்கிறோம். வைதா சாலக இபாதி அன்னி ஃபைன்னி கரீப், நபியே என்னுடைய அடியார்கள் என்ன பத்தி உங்ககிட்ட கேட்டா நான் மிக மிக சமீபமாக இருக்கிறதாக சொல்லுங்க. உஜீபு தஅவத தா இதா தஆன், அழைக்கின்றவன் என்னை அழைக்கின்ற பொழுது அவனுக்கு விடை சொல்லுவதற்கு நான் காத்து கொண்டிருக்கிறேன். ஃபல்யஸ்தஜீபு லீ வல்யுமினு பி லஅல்லஹும் யர்ஷுதூன், அவங்க எனக்கு விடை பகரட்டும், என்னை விசுவாசிக்கட்டும், அவர்கள் நேர்வழி பெற்றவர்களாக மாறலாம். என்ன அழைத்து கேளுங்க, நான் தாரேன் என்று Allah சொல்றான். இங்க Allah தூதர் சொல்றாங்க, இதா சால்த ஃபஸ்அலில்லா, நீ கேட்டா Allah கிட்ட கேளு. இங்க Allah சொல்ற, ஏன் அடியார் என்ன பத்தி கேட்டா நபியை நீங்க சொல்லுங்க, நான் மிச்சம் கிட்ட இருக்கிறதா சொல்லுங்க. வகால ரப்புக்கும் உத்ஊனி அஸ்தஜிப் லக்கும், உங்க ரப்பு சொல்லுகிறான், என்ன நீங்க அழைங்க, நான் உங்களுக்கு விடை சொல்லுகிறேன். என்ன நீங்க அழைங்க, நான் உங்களுக்கு விடை பகர்கிறேன். இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி, யாரெல்லாம் என்னுடைய வணக்கங்களை விட்டும் வணக்கத்தை விட்டும் பெருமை அடிக்கின்றார்களோ, சயதுகுலூன ஜஹன்னம தாஹிரீன், அவர்கள் நரகத்தில் சிறுமைப்பட்டவர்களாக நரகத்தில் நுழைவார்கள். Allah வுடைய வணக்கத்திலிருந்து பெருமைப்பட்டென்றால் துஆ என்பது ஒரு இபாதா. தொழுகை எப்படி இபாதாவோ, நோன்பு எப்படி இபாதாவோ, ஜக்காத் ஹஜ் தர்மம் எப்படி இபாதா வணக்கமோ, துஆவும் ஒரு இபாதா. அப்ப தொழாதவன் சிரமப்பட்டு நரகத்துக்கு போவான், நோன்பு ஜக்காத் ஹஜ் செய்யாதவன் சிரமப்பட்டு நரகத்துக்கு போவான், துஆ கேட்காதவன் சிறுமைப்பட்டு நரகத்துக்கு போவான். யாரெல்லாம் துஆ கேட்கல அவன் சிறுமைப்பட்டு நரகத்துக்கு போவான் Allah குர்ஆன்ல சொல்றான். அப்ப இங்க ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, நீ கேட்டா Allah கிட்ட கேளு. செருப்புடைய வார் அருந்தாலும் யா Allah என்ற செருப்புடைய வார் பிஞ்சு போச்சு. இதுதான் இஸ்லாம்.
நபித்தோழர்கள் கொஞ்சம் பேர் வாராங்க. அகரீபுன் ரப்புனா ஃபனுனாஜி அம் பஈதுன் ரப்புனா ஃபனுனாதி. Allah என்று யா ரசூலல்லாஹ், என் ரப்பு யா Allah எனக்கு தாண்டி கேட்கறதுக்கு, மென்மையாக கேட்கறதுக்கு, நான் கேட்கறது என் காதுக்கு மட்டும் கேட்கிற அளவுல ரகசியமா கேட்கறதுக்கு என் ரப்பு கிட்ட இருக்கிறானா? அம் பஈதுன் ரப்புனா ஃபனுனாதி, அல்லது யா Allah நீ எனக்கு தாண்டி சில கத்தி கதறி அழுது கத்தி சவுண்டாக கேட்கறதுக்கு கூப்பிடு தூரத்தில் இருக்கிறானான்னு கேட்டாங்க. Allah தஆலா வசனத்தை இறக்கிறான், ரசூலுல்லாஹ் ஒன்றுமே பேசல. நபியை என்ன பத்தி கேட்டா நான் கிட்ட இருக்கிறதாக சொல்லுங்க என்ற வசனத்தை Allah இறக்கி இறக்கி வைக்கிறான். ஆகவே பிரார்த்தனை என்பது ஒரு மூமின் Allah கிட்ட கேட்க வேண்டியது. இன்னஹும் கானு யுசாரிஊன ஃபில் கைராத், அவர்கள் நல்லறங்களிலே போட்டி போடக்கூடியவர்களாக விரையக்கூடியவர்களாக இருந்தார்கள். வயதுஊனனா ரகபன் வரஹபா வகானு லனா காஷின், அவர்கள் எங்களை அச்சத்துக்கும் ஆதரவுக்கும் மத்தியில் எங்களை பிரார்த்திக்கக்கூடியவர்களாக அழைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்கள் Allah வை பயந்தவர்களாக வாழ்ந்தார்கள் என்றது Allah தஆலா சூரா அன்பியா தொண்ணூறு வசனத்தில் Allah தஆலா சொல்லி காட்டுகின்றான். இதெல்லாம் எங்களுக்கு எதை சொல்லுது என்றால், ஒரு மூமின் Allah கிட்ட எப்பவுமே அவன் தேவையுள்ளவனாக இருக்கணும், அவனிடம் கேட்கணும். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்கலையா? தள்ளாடு முதுமை பருவத்துல குழந்தை பருவத்தை பெறலையா? எனக்கு இதுக்கு பிறகு குழந்தையை கிடைக்காது கன்ஃபார்ம் ஆக்கப்பட்டதுக்கு பின்னால ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் Allah கிட்ட கைதூக்கி கேட்டு, ஜக்கரியா உங்களோட விண்ணப்பத்தை நாங்க ஏற்றுட்டோம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்று சொல், அதாவது சொல்லி Allah கொடுக்கலையா? காஃபா யா ஐன் சாத் திக்ரு ரஹ்மத் ரப்பிக அப்தஹு ஜக்கரியா இதுநாதா ரப்பஹு நிதான் ஹஃபியா, தன்னுடைய ரப்பை ரகசியமாக அழைத்த நேரத்தை நினைத்து பாரும். இன்னி வஹனல் அஸம் வஸ்தட ராசி ஷைபா, என்னுடைய நரம்புகள் எல்லாம் பலங்குன்று விட்டது, என் முள்ளுகள் ஜாயிண்ட் எல்லாம் பலங்குன்றியாச்சு, என் தலைமுடி எல்லாம் பழுத்து வெள்ளை வெளையரண்டு போயாச்சு. வலம் மக்கும் பிதுஆயிக ரப்பி ஷகியா, யா Allah உனக்கிட்ட கேட்கறதுல இருந்து நான் ஒரு நாள் பின்னிக்க மாட்டேன், கேட்டுக்கொண்டே இருப்பேன் என்று கைதூக்கி கேட்டார். Allah தாலா தள்ளாடு முதுமை பருவத்தில யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை குழந்தையாக கொடுத்தன்றது Allah தாலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான்னு சொன்னால், ஈமான் உறவுகளே சகோதரர்களே, Allah வுக்கிட்ட ஒரு மூமின் கேட்கணும். இவன் ஒரு மூமின் Allah வை எஜமானாக நினைச்சு தன்னை அடிமையாக நினைத்து கைதூக்கி கேட்கின்ற நேரம் Allah தஆலா கொடுப்பதற்கு போதுமானவனாக இருக்கிறான். இங்க Allah வோட தூதர் அகீதாட பக்கத்துக்கு போய் நீ கேட்டால் Allah கிட்ட கேடு என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. முக்கியமான ஒரு பகுதியை நாங்க பார்த்தோம். இன்ஷா Allah அடுத்த வாரம் நாங்க சந்திக்கிற நேரம் இன்ஷா Allah வைதஸ்தான் தவஸ்தாயும் பில்லா, நீ உதவி தேடினா Allah கிட்ட உதவி தேடுன்ற விஷயத்தை நாங்க வாரக்கிழமை இன்ஷா Allah கிளாஸ்ல பார்ப்போம். Allah ரப்புல் ஆலமீன் பேசி என்னையும் கேட்ட உங்களையும் கபூல் செய்து கொள்வானாக. அகூலு கௌலி ஹாதா வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.